வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, Nan ungal Radha பேசுகிறேங்க. இன்னும் ஒரு சிவன் கதையை நான் உங்களிடம் பகிர்கிறேன். யக்ஷர்களின் அரசன் தான் இந்த குபேரன். சிவன் தன்னுடைய கருணையின் வெளிப்பாடாய் குபேரரை உலகத்தின் தலை சிறந்த செல்வந்தராக ஆக்கினார். குபேரர் தான் மிக சிறந்த சிவபக்தர் என்று நினைத்தார். ஏனென்றால் அவர் சிவனுக்கு மிக பெரும் அளவிலான செல்வங்களை அர்ப்பணித்தார். ஆனால் ஈசன் திருநீற்றை தவிர வேறு எதையும் தொட்டது கூட இல்லை. ஒரு நாள் சிவனிடம் வந்த குபேரன், உங்களுக்கு ஏதாவது நான் செய்ய வேண்டும், என்ன செய்யட்டும் என்று கேட்டார். அதற்கு ஈசன், உன்னால் எனக்கு எதுவும் செய்ய இயலாது, ஏனென்றால் எனக்கு எதுவுமே தேவையில்லை, நான் நன்றாக இருக்கிறேன். என் மகனை விநாயகரை உண்ண வேண்டுமானால் அழைத்துச் செல் என்றார். குபேரனும் விநாயகரை விருந்துக்கு அழைத்துச் சென்றார். நூற்றுக்கணக்கான சமையல்காரர்களை வரவழைத்து பெரிய அளவிலான விருந்து விநாயகருக்கு அளித்தார். எவ்வளவு சாப்பிட்டாலும் வயிறு நிறையவில்லை என்று கூறிக்கொண்டே இருந்தார் விநாயகர். தன் சொத்து முழுவதையும் செலவிட்டான், ஆனாலும் என் வயிறு நிறையவில்லை என்று கூறிக்கொண்டே இருந்தார். பின்புதான் தன் தவறை உணர்ந்தார் குபேரர். என்னுடைய செல்வங்கள் எல்லாம் உங்களுக்கு தூசிக்கு சமம் என்று நான் உணர்ந்தேன் என்று கூறினார் குபேரன். அந்த கணத்திலிருந்து அவரது வாழ்க்கை மாறுபட்ட திசையில் நகரத் தொடங்கியது. நன்றி.